Hi friends, welcome back to my channel cook with sowmi. இன்றைக்கி நம்ம சூப்பர் அண்ட் டேஸ்டியான ஒரு முட்டை குழம்பு தான் பண்ண போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சிக்கன் குழம்பு அப்படி இல்லைன்னா மட்டன் குழம்பு எப்படி பண்ணுவோமோ அந்த மாதிரி விதத்தில் பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்துட்டு இந்த மசாலா தான் இந்த கிரேவிக்கு வந்து ரொம்ப முக்கியமானது. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் நமக்கு. இதே மாதிரி நீங்களும் வந்து சிக்கன் மட்டன்லேயும் ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். பச்சை மிளகாவை சேர்த்துட்டேன். ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. பூண்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 பல் பூண்டு, 2 துண்டு வந்து இஞ்சி சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வந்து அரைச்சிக்கலாம். அப்புறம் வந்துட்டு வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லாத்தையும் சேர்த்து ஃபஸ்ட்டு அரைச்சிக்கலாம். இதுதான் மசாலா நமக்கு. இதில் வந்துட்டு மிளகு, சீரகம் எல்லாமே வந்து நம்ம ஆட் பண்ண போகிறோம். பாருங்கள், ஒரு ஸ்பூன் மிளகு, அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், இதுதான் வந்துட்டு முக்கியமான இன்க்ரீடியண்ட்டு. நம்ம மசாலாவை அரைச்சாச்சு. இப்போ அரைச்சி இதை தனியாக எடுத்துக்கலாம். அப்புறம் தக்காளியை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். தக்காளியும் ரஃப்பாக நான் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதுவும் வந்து எடுத்துக்கலாம். இப்போ தக்காளியும் சேர்த்தாச்சு. தக்காளியும் வந்துட்டு ரஃப்பாக நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், தக்காளியும் அரைச்சிட்டு வந்தாச்சு. நமக்கு முட்டை குழம்புக்கு தேவையான மசாலாவும் நம்ம அரைச்சி வச்சுட்டோம். இப்போ பாருங்கள், கருவேப்பிலை, கொத்தமல்லி, அப்புறம் கடுகு, உளுந்து, வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம தேவையான அளவுக்கு எண்ணெய் வந்து ஊற்றிக்கலாம். கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் அடுத்தடுத்து சேர்க்கலாம். பாருங்கள், கடுகு பொரிஞ்சிச்சு. கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்தாச்சு. கருவேப்பிலை நல்லா வந்துட்டு வதங்கி வரட்டும். வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க வெங்காயம் சேர்த்துக்கலாம். உங்ககிட்ட சின்ன வெங்காயம் இருந்தால் சேர்த்துக்கோங்க, இன்னுமே டேஸ்ட்டு பக்காவாக இருக்கும். நான் வந்து கலந்து தான் சேர்த்துருக்கேன், சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் ரெண்டும். இப்போ வெங்காயம் நல்லா வந்து வதங்கி வரணும். வெங்காயம் எந்த அளவுக்கு வதங்குதோ அந்த அளவுக்கு நமக்கு இந்த குழம்பு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக கிடைக்கும். நல்லா வந்து வதங்கினதுக்கப்புறம் காட்டுறேன் பாருங்கள். ஒரு 4-5 நிமிஷம் நல்லா வந்து வதங்கணும். அப்போ தான் நமக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு வெங்காயம். இந்த அளவுக்கு நல்லா வந்து வதங்கி வரணும். அப்போ தான் நமக்கு முட்டை குழம்பு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக வந்து இருக்கும். இப்போ தக்காளி வந்து அரைச்சி வச்சதை சேர்த்துக்கலாம். ஏன் நம்ம அரைச்சி சேர்க்குறோன்னா நமக்கு வந்து குழம்போட திக்னஸ்க்காக தான் நம்ம அரைச்சி சேர்க்குறோம். டேஸ்ட்டுமே நமக்கு நல்லாயிருக்கும். இந்த குழம்பு வந்து பார்த்திங்கன்னா சாதத்துக்கு, இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே பக்காவான காம்பினேஷனாக இருக்கும். இது முட்டை குழம்புன்றத விட நீங்கள் வெறும் கிரேவியாக கொடுத்தீங்கன்னா சிக்கன் மட்டன் தான் நினச்சிக்குவாங்க. அந்தளவுக்கு டேஸ்ட்டு பக்காவாக இருக்கும். பாருங்கள், தனி மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன், தனியா தூள் சேர்த்துருக்கேன் கொஞ்சமாக. சேர்த்து இதை நல்லா வந்து வதக்கி விட்டுருங்க. நல்லா அந்த பச்சை வாசனைலாம் போகணும். இப்போ சிக்கன் மசாலா சேர்த்துக்கலாம். சிக்கன் குழம்பு மசாலா நான் வந்து சேர்த்துக்கிறேன். சிக்கன் குழம்பு மசாலா சேர்த்தாச்சு. சேர்த்து இதை நல்லா வந்து வதக்கி விட்டுருங்க. வீட்டில் இருக்க மிளகாய் தூள் கொஞ்சமாக சேர்க்குறேன்.
இப்போ எல்லா மசாலாவும் நம்ம சேர்த்தாச்சு. கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். மஞ்சள் பொடி சேர்த்து இப்போ நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. இது எல்லாமே வந்து நல்லா பச்சை வாசனை போக வதங்கி வரணும் நமக்கு. அப்போ தான் நமக்கு நல்லா வந்து கிரேவி ரொம்ப சூப்பரான டெக்ஸ்சரில் வரும். டேஸ்ட்டும் நமக்கு சூப்பராக இருக்கும், அந்த பச்சை வாசனை இல்லாமல். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வந்து வதங்கி வரணும். ஒரு 5 நிமிஷமாக நான் வந்து குக் பண்ணிட்டுருக்கேன் சிம்மில் வச்சுட்டு. ரொம்ப சூப்பராக வந்துச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவை சேர்த்துக்கலாம். பாருங்கள், இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவை சேர்த்தாச்சு. மசாலா நம்ம வதக்கலை, பச்சையாக தான் அரைச்சி வச்சுருக்கோம். இப்போ அந்த மசாலாவையும் சேர்த்தாச்சு. இந்த மசாலா எல்லாமே நல்லா அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா நம்ம வதக்கி எடுக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியமான ஸ்டெப்பு. இது வந்து பார்த்திங்கன்னா எப்படியும் ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நமக்கு நல்லா டேஸ்ட்டாக கிடைக்கும். பாருங்கள், ஒரு 10 நிமிஷமாக வந்துட்டு நல்லா வந்து வதங்கிட்டுருக்கு. கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்க்கும்போது ரொம்ப சீக்கிரமே நமக்கு வதங்கி கிடைக்கும். நமக்கு அந்த பச்சை வாசனை ரா ஸ்மெல்லாம் போயிட்டு நல்ல ஒரு ஸ்மெல் வரும். நமக்கு சிக்கன் மட்டன்லாம் குழம்பு வச்சோன்னா எப்படி வருமோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக நமக்கு வந்து வாசம் வரும். அந்த அளவுக்கு வரும்போது நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். பாருங்கள், இப்போ தண்ணி சேர்த்துட்டேன். நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி வந்து அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துக்கலாம். அது நம்ம விருப்பம் தான் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், தண்ணி நமக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு கிரேவி பதத்துக்கு நம்ம வந்து வச்சுக்கலாம். சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. கண்டிப்பாக இதே மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப வந்து சூப்பராக இருக்கும். இது நம்ம சிக்கன் மட்டன் குழம்பு வைக்கிற மாதிரியும் நம்ம வந்து ட்ரை பண்ணலாம். வாங்கினீங்கன்னா சிக்கன் மட்டனும் இதே ஸ்டைலில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்கள், குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. ரொம்ப வந்து டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம எல்லாமே வந்து சேர்த்துருக்கோம். இஞ்சி பூண்டு அதுக்கப்புறம் கொத்தமல்லி எல்லாமே சேர்த்துருக்கோம். அதோடய ஃப்ளேவர்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம பச்சையாக வந்துட்டு அரைச்சி சேர்த்துருந்தோம். ஆனால் நல்லா வதக்குனதுனால ரொம்ப சூப்பராக இருக்குது. நல்ல ஸ்மெல் வந்து வீடு ஃபுல்லாகிடுச்சு. ரொம்ப வந்து சூப்பராக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இப்போவே நல்லா அந்த சிக்கன் குழம்பு ஸ்மெல் வர ஆரம்பிச்சிடுச்சு. ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நல்லா குழம்பு கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு பாருங்கள். நல்லா வந்து எண்ணெய் பிரிஞ்சு வரணும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், குழம்பு ரெடி ஆகிடுச்சு. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அப்போ தான் நமக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நம்ம சேர்த்த எண்ணெய் எல்லாமே நல்லா வந்துட்டு குக்காகி வரணும். அப்போ தான் வந்துட்டு சூப்பராக இருக்கும் நமக்கு குழம்பு. இப்போ நம்ம முட்டை வந்து சேர்த்துக்கலாம். இப்போ கிரேவியில் எல்லாமே வந்துட்டு சூப்பராக வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ முட்டை சேர்த்துக்கிறேன். முட்டை வந்து சேர்த்தாச்சு. நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வந்துட்டு லஞ்ச் பேக் கூட கட்டி கொடுக்கலாம் பசங்களுக்கு. அப்படி இல்லை சாட்டர்டே சண்டே அந்த மாதிரி வந்து சிக்கன் நான்வெஜ் எதுவும் எடுக்காத டைமில் நீங்கள் முட்டை வச்சு இந்த குழம்பு வந்து செய்யலாம். ரொம்ப வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
வீட்டிலேயே வந்துட்டு கேட்பாங்க, சிக்கன் மட்டன் மாதிரி இருக்கே எப்படி செஞ்சீங்கன்ட்டு. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வச்ச அன்றைக்கி பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூட மீறல, அந்தளவுக்கு வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. மதியமே வந்து காலி ஆகிடுச்சு. ரொம்ப வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ குழம்பு ரெடி ஆகிடுச்சு, இறக்கிக்கலாம். பாருங்கள், ரொம்ப சூப்பரான நமக்கு சிக்கன் மட்டன் குழம்பு ஸ்டைலில் நமக்கு muttai kolampu ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ரெஸ்டாரண்ட்லாம் வந்துட்டு இந்த டேஸ்ட் நம்ம சாப்பிட்ருப்போம். அதே மாதிரி வீட்லேயே ரெடி ஆகிடுச்சு. Thanks for வாட்சிங். Thank you, bye.